அடியே என்னடி இந்த வண்டி ரிவர்ஸ்ல வந்துகிட்டு இருக்குது சர்வல்ல. ஏ புந்தம்மா, எப்படியோ தப்பிச்சு ஓடிடுறி. உயிரோட நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டாதான் வீட்டுல மீட் பண்ணலாம். எப்படியோ எஸ்கேப் ஆயிடுறி.
Eh, tiang naikkan seratus lima puluh ribu per ekor.
Work from home கொடுத்துட்டானுவ, problem solve ஆகவே மாட்டேங்கிறா. என்னடா டே சே, ஆபீஸ் போனாதான் ஹெவியான ஒர்க்கா கொடுக்குறான்னு பார்த்தாதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே இவ்வளோ பெரிய ஜாஸ்தியா தான் கொடுக்குறீங்க.
என்னதான் கிளி தூக்கத்தில் இருந்தாலும் கால் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குதுல்ல.
Olha lá, irmão. Não é possível que ele vai me errar essa aí.
என் ஃப்ரெண்டு தரா படிச்சின்னு வந்தானாக்கா அச்சி அசல் பாக்குறதுக்கு உன்ன மாதிரியே தான்டா இருப்பான். டேய் மன்னாரு, அப்பப்ப காத்து இறங்கினே இருக்குது சைக்கிள்ல. கொஞ்சம் நல்லா பர்த்தியா அடிச்சு விடுறா. ஒரு ஒரு வருஷத்துக்கு திரும்பவும் காத்தே அடிக்கிற வேலை இருக்கக்கூடாது, அந்த லெவலுக்கு புத்தி விடு. ஆ ஏறுது ஏறுது, ஆ போதும்னு நினைக்கிறேன். ஆ இது என்னடா அது வீங்கின்னு வருது? ஏதாவது பண்றா டேய் பண்றா. ஐயோ போச்சுடா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விழுந்த என் காரை ஒரு வழியா இன்னைக்கு தாங்க தூக்க முடிஞ்சது. அடடா என்னடா இவ்வளவு மீன் கார்ல இருந்திருக்குது. அடிச்சுதுடா ஆன வேலாசு பொக்கலைன் வானாங்க மீனை வித்தாது ஊத்தலாம் பாரு. அடே என்னடா கல்யாணம் தன்னையும் கார்ல வீழ மாட்டின்னு வந்துட்ட? தூக்கம் வர போறே என்ன? உன் கூட கொடுத்தா நடத்துற ஒவ்வொரு நிமிஷமும் டிகில் படம் பாக்குற மாதிரியே இருக்க மாட்டாங்குது. இதுல இவனை வேற குறுப்பா மாலை பண்ணின்னு வரானுவர். ஐயோ போட்டாயா.
நிறைய பேர் குண்டா இருக்கேன்னு கிண்டல் பண்றீங்க. அதுக்காக பத்து புஷ்அப் சோஃபால எடுக்க போறேன், வாங்க பார்க்கலாம்.
அப்பா பல வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வழியா விடுதலை கிடைச்சிட்டு jolly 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 கொண்டாடி தள்ளிடணும் அன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய சந்தோஷத்தை.
ஐயோ என் செல்போனை பிடிக்கணும் ஓடுறான். திருடா திருடா, யாராவது பிடிக்கலாம். ஐயோ ஹெல்ப் பண்ணுங்க. ஐயோ போச்சுடா என் செல்போனு. என் செல்போனும் போச்சு, என் சீட்டும் போச்சு போங்க.
K K Jose.
என் ஆத்துக்காரருக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தேன். <laughs> எப்படி சூப்பர் சர்ப்ரைஸ் கொடுத்தான்ல. <laughs>
நான் அப்பவே போயிட்டேன், நான் அப்பவே பார்த்தேன்.
ஒரு சொட்டு கூட பெட்ரோல் கீழே ஊத்தாம எப்படி கரெக்டா டேங்குக்குள்ளார ஊத்துறான்னு மட்டும் பாருங்களா நீங்க. அதுக்கு வேற ஒரு ஐடியா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அந்த புனல் மாதிரி ஏதாவது கிடைச்சிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ ஒரு சொட்டு கூட டேங்குக்குள்ளார ஊத்த முடியாம போயிடுச்சே.
हम है बाजीगर, सबसे अलग सबसे असली डिफरेंट कैलिबर। हमसे मस्ती सीधा पप्पी तेरे आंसू पर। हम गेम रखते मुट्ठी में।
புலி வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கதவை திறந்திருந்தா அவ்வளோதான் நடக்குது, அரோகரா தான் நடக்குது அவருக்கு சங்கு. அதாங்க செம்மையான ரிவர்ஸ் பார்க்கிங்கில். நம்ம கூட அந்த மாதிரிலாம் வந்துட்டு இவ்வளோ சூப்பராக ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ண முடியாதாட்டாங்க.
யோ என்னையா நகை கடையை பாத்துக்கிறதுக்கு வலுவான செக்யூரிட்டியை வேலை கேட்டுருக்கிறான்னா தூங்கி நோக்காத்துருக்குதான்.
டாம், இருந்தாலும் நீ என்னை இப்படி கார்னர் பண்ணி பயமுறுத்தக்கூடாது டாம். நீ தூங்கின்னு இருக்கும்போது உன்னை டார்ச்சர் பண்ணது நான் இல்ல, என் தம்பி தங்கப்பன்.
என்னங்க அது? ஆ? பூ கட்டுறதுக்கெல்லாம் மிஷினா? இன்னும் என்னென்னத்துக்கு மிஷின் கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியலையே.
ஆத்தி நல்ல வேலை, ஒரு சீட்டு முன்னாடி புக் பண்ண, இல்லைன்னா இந்த கண்ணாடி விண்டோ என் மண்டைய பணம் பார்த்துருக்கும் பாரு. எதுக்கும் வீடியோ எடுத்து வைப்போம், நாளை பின்னைக்கு ஏதாவது எவிடன்ஸ்னாக்கா உதவும்.
உண்மையிலே ஸோ க்யூட். இந்த வீடியோவை பார்க்கும்போது பச்சை தென்னை மட்டையில் பசங்கள்லாம் சின்ன வயசில் ஒருத்தரை உட்கார வச்சுட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு ஓடுவோம்ல, அதான் ஞாபகத்துக்கு வருது.
மாப்பிள ஒரு ஃபுல்லாவே வாங்கிட்டேன்டா, விட்றா நம்ம ஏரியாவுக்கு இன்னைக்கு பாத்தி அதால பண்ண போது. ஐயோ என்னடா இது உடஞ்சிருச்சியே, என்னடா இது இப்படி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, பார்ட்டி கேன்சல் தான் நீங்க போடா. அடடா, இயற்கையோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுற ருசி ஐயோ போச்சுடா.
End of flashback.
என்னடா அது, இவ்வளோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தோம், முடிச்சு போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க டூ கே கிட்ஸ்லாம்.
திருமண மேடையில் இந்த மணமகள் தூங்குவதை பாருங்கள். அவர்கள் அவளை எழுப்பினாலும் அவள் எழுந்திருக்கவில்லை. குடும்பத்தினர் புகைப்படம் எடுக்க மிகவும் உற்சாகமாக இருந்தனர். ஆனால் அவள் சோர்வாக இருந்தார்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.